மோடி கன்னியாகுமரியில் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். இது பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது. இப்போ வந்து இவர் தியானம் இருக்கிறாரே, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இதை தாண்டி அவர் வந்து மகாத்மா காந்தியினுடைய திரைப்படம் வந்த பிறகுதான் மகாத்மா காந்தியை பற்றிய நாட்டு மக்களுக்கு தெரிய வரும் என்று சொன்னது சர்ச்சையாகி இருக்கிறது. பல்வேறு சிக்கல்கள் நீடிக்கின்ற பொழுது ஏன் ஒரு பிரதமர் தியானம் செய்யக்கூடாதா, மோடிக்கு தியானம் செய்ய உரிமை இல்லையா என்று பாஜகவினர் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த தருணத்துல மோடிக்கு தியானம் செய்வதற்கு உரிமை இல்லையா என்பதை பற்றியும், மகாத்மா காந்தியுடைய திரைப்படம் வந்த பிறகுதான் மகாத்மா காந்தியை பற்றி நாட்டு மக்கள் அறிந்து கொண்டார்கள் என்று அவர் சொன்ன கருத்தில் எந்த இடத்தில் வந்து மாறுபடுவதற்கான வாய்ப்பும் இடமும் இருப்பதாக கருதுகிறீர்கள் என்ற கேள்விகளோடு திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மதிவதனி அவர்களை இன்று நாம் நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் சொல்லி பயணிப்போம். வணக்கம். என்ன ஒரு அடிப்படையிலான சில கேள்விகளை பாஜகவினர் வைக்கிறார்கள். ஒரு பிரதமர் என்பதால் அவருக்கு வந்து தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமைகள் இருக்கக்கூடாதா, அவர் தியானம் செய்யக்கூடாதா, தமிழ்நாட்டுல தான் இப்படி வந்து ஹிந்து விரோத போக்கு அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள் எல்லாம் கூட கடுமையாக வைக்கிறார்கள். அவர் இங்க வந்து தியானம் செய்வதால் வட இந்தியாவுல வந்து வாக்குகள் வாங்கி விடுவார்கள் என்று நீங்கள் சொல்வதெல்லாம் அச்சத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறாங்க பாஜகவினர். மோடியினுடைய தியானத்தில் உங்களுக்கு என்ன விமர்சன பார்வை இருக்கிறது மதிவதனி?
இல்ல, முதல்ல இவரு இங்க தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக விவேகானந்தர் பாறையில வந்து தியானம் பண்றத மூன்று வகையில நம்ம எடுத்துக்கலாம். முதல் விஷயம் அவங்க சொல்றதேதான், ஒரு தனி மனிதராக ஏன் நீங்க அவரை பார்க்க மாட்டீங்க, அவருடைய வழிபாட்டு உரிமையில இது வராதா, இந்த வழிபாட்டு உரிமையில நீங்க ஏன் தலையிடுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பார்வை. ரெண்டாவது, எலெக்ஷன் டைம்ல இவர் வர்றதுனால உங்களுக்கு எல்லாம் பயம் வந்துருச்சு, குறிப்பாக இந்தியா கூட்டணிக்கு பயம் வந்துருச்சு. இதுலயும் ரொம்ப ஹைலைட்டா மூணாவது அவங்க என்ன பார்வை வச்சாங்கன்னா, விவேகானந்தர் பாறை வந்து தமிழ்நாட்டுல குறிப்பாக மோடி வருகைக்கு பிறகு மிகப்பெரிய பிரபலமாக போகுது, இதை ஃபேமஸ் ஆக்க போறாரு நம்முடைய பிரதமர்னா அதுல தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. இது மூன்றுமே வந்து ஒரு தவறான சட்டத்திற்கு புறம்பான வாதம் தான். கடைசியா இருக்கிறது கூட நம்ம ஏதாவது காமெடியா எடுத்துக்கலாம், ஆனா முதல் இரண்டுமே சட்டத்திற்கு புறம்பானது. ஏன்னு கேட்டா நமக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் படி இவங்க ஆர்டிகல் 25 எடுக்கிறாங்கல்ல, ரிலீஜியஸ் ரைட்ஸ், தனிப்பட்டவருடைய வழிபாட்டு உரிமை, தியானம் பண்ற உரிமைன்னு, இத எல்லா நேரங்களிலும் பிஜேபி பேசியிருக்கா? எல்லாருடைய வழிபாட்டு உரிமைகளுக்கும் பிஜேபி மரியாதை கொடுத்திருக்கா? இல்ல இவங்க ஆட்சியில் இருந்த வரைக்கும் அந்த மாதிரியாக எல்லா மதத்தினருடைய வழிபாட்டு உரிமையையும் பாதுகாத்திருக்காங்களா அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிட்டு இருக்குன்ற கேள்வியை தான் எல்லாருமே முன்வைக்கிறாங்க. தனிப்பட்ட ஒரு நபராக மோடி எங்கனாலும் போய் தியானம் எடுக்கலாம், அவர் எந்த ஊர்லனாலும் இருக்கலாம். வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அவர் வெளியே உட்கார்ந்து கூட தியானம் இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. தனிப்பட்ட நபராக தனியான ஒரு மனிதராக இருந்தார். ஆனா அவர் இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பதவிக்கு, அவர் வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்புக்கு எந்த வகையிலையுமே ஒரு நியாயம் செய்யக்கூடியவராக இதுவரைக்கும் மோடி இல்ல. இப்ப இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, எலெக்ஷன் கேம்பெயின் அப்போ இது ஒரு விதிமுறையே கிடையாதே, தியானம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இது நம்ம வெளிப்படையா பாக்குறப்போ ஒரு நியாயமான கேள்வியா இருக்கும். ஆனா எலெக்ஷன் கமிஷனுடைய டைரக்ஷன்ல இவங்களுடைய தேர்தல் நடத்தை விதிமுறையில விஷுவலாகவோ அல்லது ஒரு போட்டோ ரெப்ரசன்டேஷன் மூலமாகவோ ஈவன் சைகை மூலமாக கூட தேர்தல் பிரச்சாரத்தை நீங்கள் அடுத்த அந்த 48 மணி நேரத்துக்கு நடத்தக்கூடாது. அதாவது இப்ப ஜூன் 1ஆம் தேதி நாளைக்கு தேர்தல் நடக்குதுன்னா நேற்றையில இருந்து அவங்க நாளைக்கு தேர்தல் முடிகின்ற வரை சைகை மூலமாக கூட, அதாவது எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு இருக்கிறப்ப எங்க சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு வாயில கேட்டா மட்டும் அது தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல் கிடையாது. கையில இவங்க தாமரை சின்னத்தை காமித்தால் கூட அது தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல் தான். ஆனா இப்ப என்ன நமக்கு ரொம்ப கேலி கூத்துனா, இத நம்ம பிரதமருக்கு சொல்லிக் கொடுக்கணும்ன்றது கூட ஓகே, தேர்தல் ஆணையத்துக்கே இப்படி ஒரு விதி இருக்கிறத நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்குமே இது தவறுன்ற கண்ணோட்டத்திலயோ அல்ல இது விதிமுறை மீறல்ன்ற கண்ணோட்டத்திலயோ இவங்க பார்க்கல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இதனால இந்தியா கூட்டணி பயந்துருச்சு அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். பயந்தவங்க தான் தியானம் பண்றதுக்கு தமிழ்நாட்டுக்கு வருவாங்களே தவிர, பயப்படாதவர்கள் கூட்டணியை பற்றியும் பிரதமர் வேட்பாளரை பற்றியும் யாரை பிரதமராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுவதற்காக நாளைக்கு டெல்லியில் இந்தியா கூட்டணி சங்கமிக்கிறாங்க. அப்ப பயத்தினால் தியானம் செய்கிறார் மோடி.
இல்ல, அதத்தான் பாஜகவினர் கேட்கிறாங்க. இப்ப உங்களுக்கு வந்து கூடி பேசுவதற்கு உரிமை இருக்குது இல்லையா? இப்ப நீங்க மீட்டிங் போடுறீங்க, நாளைக்கு 1ஆம் தேதி இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்கள் டெல்லியில் கூடுகிறார்கள், மீட்டிங் போடுறாங்க. அதுவும் மீடியால வந்து லைவ் காட்டப்படும், மீடியால நீங்க உங்களுடைய முகங்கள் காட்டப்படும், நீங்க பேசுவீங்க. மேபி நீங்க பேசுற இடத்துக்கு பின்னாடி உங்களுடைய சின்னங்கள் கூட ஒருவேளை இருக்கலாம், நீங்க அந்த கட்சி அலுவலகத்துல பேசலாம். அப்போ அதெல்லாம் வந்து தேர்தல் விதிமுறைகளுக்குள்ள வராதா? அப்ப நீங்க மட்டும் கூடி பேசலாமா, அது மட்டும் லைவ் செய்யப்படலாமாங்கிற கேள்வியை பாஜகவினர் கேட்கிறாங்க.
இந்தியா கூட்டணி மட்டுமல்ல, எந்த கூட்டணி கட்சிகள், நான் பிஜேபி கூட சொல்றேன், என்டிஏ கூட்டணி கூட தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அடுத்த கட்ட நகர்வாக என்ன இருக்கும் அப்படின்றத ஒரு க்ளோஸ்டு போரம்ல அனுமதி வாங்கி ஒரு அரங்கத்தில் அவங்க டிஸ்கஷன் பண்றதுக்கான உரிமைகள் இருக்கு. ஆனா வெஸ்ட் பெங்கால் அப்படின்றது தேர்தல் நடக்கக்கூடிய தொகுதி, விவேகானந்தர் பிறந்த ஒரு மண்ணுல தேர்தல் நடக்க போகுதுன்றப்ப அதை காரணமாக காட்டி தியானம் என்ற போர்வையில் இவர் செய்யக்கூடியது அப்பட்டமான தேர்தல் பிரச்சாரம். இந்தியா கூட்டணி ஒன்று கூடுவதால் ஐயோ இவங்க எல்லாம் டெல்லிக்கு போயிட்டாங்க ஓட்டு போட்டுருவோம்னு மக்கள் நினைக்க மாட்டாங்க. ஆனா அதே நேரத்தில் இவர் ஹிந்துக்களுக்கான காவலராக இருக்காரு, அதுவும் காவி சட்டையை போட்டு உட்கார்ந்து இருக்காரு. எங்க தேர்தல் நடக்குது? வட இந்தியால, குறிப்பாக விவேகானந்தர் பிறந்த ஊர் அப்படின்றப்ப விவேகானந்தரோடு நான் தான் நிற்கிறேன், விவேகானந்தரே எனக்கு தான் ஆசீர்வாதம் கொடுக்கிறாருன்னு சொல்லி ஏற்கனவே பக்தி மயப்பட்ட மக்களை மீண்டும் இதை வைத்து வாக்கு சேகரிப்பதற்கும் இந்தியா கூட்டணின்றவங்க முறைப்படி அனுமதி வாங்கி ஒரு க்ளோஸ்டு போரம்ல நிகழ்ச்சியோ கருத்தரங்கம் நடத்துவதற்கோ ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. இதுலயும் குறிப்பா நம்ம சொல்லணும்னா, இது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே வராது, இது வருமா அப்படின்னு கேட்டா இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வித்தியாசம்ன்றதை தாண்டி லீகலா நம்ம பார்த்தாலும் கூட தேர்தல் நேரங்களில் பிரச்சாரங்கள் நடத்தக்கூடாதுதான் இருக்கே தவிர நீங்க தனிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு எலெக்ஷன் கமிஷனோட அனுமதியோட நம்ம நடத்தலாம். இதே இந்தியா கூட்டணி வெளிப்படையாக பகிரங்கமாக ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டு ஒரு மசூதியிலையோ இல்ல தேவாலயத்திலேயோ எந்த கான்ஸ்டிடுவன்சில நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு பார்த்து அந்த கான்ஸ்டிடுவன்சில போய் உட்கார்ந்துகிட்டு நாங்க எல்லாரும் இஸ்லாமியர்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்து தொழுக போறோம், கிறிஸ்தவ தேவாலயத்துல போய் நாங்க எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் தேசிய தலைவர்கள் எல்லாம் பிரசங்கம் கேட்க போறோம்னு சொன்னா நம்மளே அதை எதிர்ப்போம்.
ம்.
அது சரியான நடைமுறை இல்லைன்னு சொல்லுவோம்.
ம்.
ஏன்னு கேட்டா எலெக்ஷன் கமிஷன் தெளிவா சொல்லுது, மத ரீதியாக மத பிரச்சாரங்களையோ அல்ல மதத்தை வைத்து பிரச்சாரங்களோ செய்யக்கூடாது. மதத்தை வைத்து பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னா தியானம் மதத்துக்கு கீழே வராதா? தியானம் என்பது தனிப்பட்டதா? தனிப்பட்டதாக இருந்தா ஏன் மோடியுடைய நெற்றியில் திருநூறு இருக்கு? தியானம் தனிப்பட்டதா இருந்தா ஏன் மோடி காவி உடை போடுறாரு? தியானம் தனிப்பட்டதாக இருந்தால் ஹிந்துத்துவத்தை பேசி விவேகானந்தருடைய பாறைக்கு எதுக்கு வராரு? தியானம் தனிப்பட்டதாக இருந்தால் ஏன் வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் நடக்கின்ற போது விவேகானந்தர் மேல பாசம் வருது? இத்தனை கேள்விகள் இருக்குல்ல.
இப்போ இது வந்து இதனால ஓட்டு வாங்கிடுவாரா அவரு? இதனால வெஸ்ட் பெங்கால்ல அவருக்கு ஓட்டு வந்துருமா? இதனால வாரணாசியில ஓட்டு வந்துருமா?
இல்ல, இதனால ஓட்டு வராது அப்படி இதனால மட்டும் இல்ல, எதனாலையுமே இந்த முறை பிஜேபிக்கு ஓட்டு வராதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்மளுடைய பயமோ அச்சமோ எங்க மோடி இதனால ஓட்டு வாங்கிடுவாரோன்றது நிச்சயமா கிடையாது. விவேகானந்தரை வந்து இவர் தியானம் பண்றதுனாலயே பிஜேபி ஜெயிச்சிரும்ன்ற பயம் நமக்கு கிடையாது. அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன் வெற்றி பெற வாய்ப்பு இல்லைன்னு நம்ம இவ்வளவு தீர்க்கமா சொல்றோம்னா, 2014ல இவங்க காட்டினது வந்து ஒரு டெவலப்மெண்ட் மாடல், குஜராத் என்ற ஒரு வளர்ச்சி மாடல் நாங்க வச்சிருக்கோம், அது பொய், ஆனாலும் கூட அதை பிம்பப்படுத்துனாங்க.
ம்.
2019ல இவங்க வந்து ஒரு நேஷனலிசம், ஒரு தேசியம், ஒரு பேட்ரியாட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசியவாதத்தை முன்னிறுத்தினாங்க. இது ரெண்டுமே அந்தந்த காலகட்டத்திற்கு எடுபட்டதாக இருக்கலாம். ஆனா 2024ல தனி மனித துதியை அதிகமா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. மோடிக்கா பரிவார், மோடி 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 என்ற ஒரு தனிப்பட்ட ஒரு நபரினுடைய பிம்பத்தை காட்டுகிற போது அது நேர்மையானதா இருந்தா கூட மக்கள் ஏத்துப்பாங்க. அப்ப இந்த 2024 தேர்தல் என்பது முழுக்க முழுக்க மக்களை நம்பி மட்டுமே நடக்கக்கூடிய தேர்தல். அப்ப மக்கள் வந்து தங்களுக்கு எது தேவைன்ற வாக்குறுதிகளை பார்ப்பார்களா அல்லது தியானத்தை பார்ப்பார்களான்னு கேட்டா யாருக்கு எங்களுக்கு நல்லது நடக்குதான்றதை பார்ப்பாங்க. இதுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு, ஒண்ணு உத்தரப்பிரதேசமும் இன்னொன்னு ராஜஸ்தானும். ராஜஸ்தான்லயும் உத்தரப்பிரதேசத்திலையும் பிஜேபியை அதுவரை ஆதரித்த மக்களே நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்க. வழக்கமாக RSS வந்து இவங்க எல்லாம் இழுத்துட்டு போய் ஓட்டு போட வைப்பாங்க, நீங்க வாங்க நம்மளாம் இந்துக்கள்னு சொல்லி. இந்த முறை RSSும் அந்த தொகுதிகள்ல இவங்களுக்கு கையை விரிச்சிருச்சு. அப்ப அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்கனால தாமரைக்கு ஓட்டு போட முடியாது. ஆனா அதுல இன்னொரு ஜனநாயக ஆபத்தும் இருக்கு, தாமரையை தவிர எதுக்கும் ஓட்டு போட மாட்டோன்ற மனநிலையில அந்த மக்கள் இருக்காங்க. அப்ப இந்த மக்கள் இன்றைக்கு தாமரைக்கு இதுவரை ஓட்டு போட்டவங்களே போட மாட்டோம்னு சொல்லுகிற போது இந்தியா முழுமையும் ஜனநாயகத்தை நம்பக்கூடியவர்கள் பிஜேபிக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை.
அப்ப இதனால மோடி ஓட்டு வாங்கிடுவாரான்னு கேட்டா நிச்சயமாக இல்ல. ஆனா அதை தாண்டி நமக்கு ஏன் ஒரு அச்சம் வருதுன்னு கேட்டா, ஜனநாயகம் எங்க போயிட்டு இருக்கு? தேர்தல் ஆணையம் அப்படின்றது ஒரு இண்டிபெண்டான பாடியா இல்லையா?
ஓகே.
அந்த பயம் தான் நமக்கு. ஏன்னா இது நியாயமான பயம். இங்க இருக்கக்கூடிய ஜுடிஷியரியா இருக்கட்டும், அல்லது மீடியாவா இருக்கட்டும், அல்லது எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய இண்டிபெண்டன்சியோடு நகர்ந்தால் மட்டும்தான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். நான் சொன்ன எல்லாமே இதோடைய இண்டிபெண்டன்சி பாதிக்கப்படுறப்ப, இதை யாராவது தூண்டுதலோடு இதை வழி நடத்துறப்ப நிச்சயமாக ஜனநாயகத்துக்கு அது பெரிய பேரழிவா இருக்கும். ஒண்ணு வேண்டாமே, மோடியுடைய இந்த மாடலை எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைவர்கள் அது யாரா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு மத பிரச்சாரத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சா ஒரு மதச்சார்பற்ற ஒரு செக்யூலர் ஸ்டேட்ல இதெல்லாம் நியாயமானதா இருக்காதே அப்படின்ற கவலை தான் ஜனநாயகத்தின் மீது இருக்கக்கூடியவர்களுக்கே தவிர, இதனால் மோடிக்கு 10% ஓட்டு கூட, 1% ஓட்டு கூட அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது.
ஓகே. ஓகே. மகாத்மா காந்தி அப்படிங்கிறவரை பற்றியே வந்து இந்த மகாத்மா காந்தியை பற்றிய படம் வந்த பிறகுதான் எல்லோருக்கும் தெரிந்தது அப்படின்னு மோடி அந்த பேட்டி அளித்திருப்பது. தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அவர் ஊடகங்களை சந்திக்கிறார், அதுவும் தேர்ந்தெடுத்த ஊடகங்களை சந்திக்கிறார். ஒன்னு ஒன்று மட்டும்தான் பேட்டி மாதிரி தான் கொடுக்கப்படுகிறது. பொதுவான நேர்காணல்கள், அதாவது பொதுவான பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அவர் இடம் தருவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு பிரத்யேக பேட்டியில அவர் சொன்னது இது. அது வந்து பலராலும் நகைப்புக்குள்ளாக்கப்படுகிறது, கேலிக்குள்ளாக்கப்படுகிறது. அதுல என்ன சிக்கல் அவர் சொன்ன வாதத்துல?
நல்ல வாய்ப்பா அவர் தேர்தலப்ப மட்டும் பத்திரிகையாளரை பாக்குறாரு. இல்ல அப்படின்னா இங்க தமிழ்நாட்டுல இருக்க ஒரு கதை சொல்லி மாதிரி தேசிய அளவுல ஒரு கதை சொல்லி நம்ம 10 வருஷத்துல பார்த்திருப்போம். ஏன்னா ஒரு முறை பேசுனதுக்கே எத்தனை கதை, நம்மளால காதுல கேட்க முடியாத கதை எல்லாமே வந்திருக்கு. அதுல உச்சகட்டம் என்னன்னா அவர்தான் பரமாத்மாவினுடைய சக்தி, அந்த உருவம்ன்றதுதான் உச்சகட்ட கதை. இதுல ரொம்ப நல்லது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் காந்தியை பற்றி பேசுவது அப்படின்றது நல்லது. காரணம், மோடி என்ற தனிநபருக்கு காந்தி மீது காழ்ப்புணர்ச்சி கிடையாது. மோடி என்ற நபர் எந்த இயக்கத்தால் வார்த்தெடுக்கப்பட்டாரோ, எந்த RSS மூலமாக மோடி ஒரு பிம்பமாக காட்டப்பட்டாரோ, அந்த RSS தத்துவமே காந்திக்கு எதிராக தான் இருந்துச்சு. அந்த காந்தி பேசிய பல செய்திகள்ல நமக்கு முரண்பாடு இருக்கு. நான் இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா, தந்தை பெரியாராக இருக்கட்டும், புரட்சியாளர் அம்பேத்கராக இருக்கட்டும், காந்தி ஏற்றுக்கொண்ட வர்ணாசிரம கொள்கையிலையோ, காந்தி ஏற்றுக்கொண்ட ஜாதிய அடக்குமுறைகள்லயோ அடுக்குமுறைகள்லயோ அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் முரண் இருந்தது. நேரடியான விவாதங்கள் நடந்திருக்கு, அது வாதங்களாக மாறி இருக்கு. கடுமையாக ரெண்டு பக்கமே சாடி இருக்கிறார்கள். ஆனா ஒரு இடத்துல வந்து பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் நேர்மை இருந்துச்சு. என்ன நேர்மைன்னு கேட்டா, காந்தி என்ற நபருடைய வர்ணாசிரம கொள்கையையும் மனுதர்ம கொள்கையும் தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர, காந்தி என்ற தனிப்பட்ட நபர் மீது இவங்க இரண்டு பேருமே காழ்ப்புணர்ச்சியோடு இருந்ததே கிடையாது. அதனுடைய வெளிப்பாடுதான் காந்தி மறைந்தப்ப, நான் இன்னும் தெளிவா சொல்லணும், காந்தி இல்லைன்னா காய்ச்சல் வந்து செத்துட்டாரு, கொரோனா வந்து செத்துட்டாருன்னு வரலாறு மாற்றிடுவாங்க. RSS சார்ந்த பார்ப்பனர் நாதுராம் கோட்சே, விநாயக் நாதுராம் கோட்சேவால் சுட்டுக் கொல்லப்பட்ட காந்தி இறந்தப்ப பெரியார் வந்து என்ன சொன்னாருன்னா, காந்தி தேசம்னு இந்த நாட்டுக்கு பேர் வைக்கணும்னாரு. ஏன்னா இருந்தப்ப இருந்த காந்தி வேற, இறந்த போது இருந்த காந்தி வேற. காரணம் என்னன்னா, இந்து மதம் தான் தேவை, வர்ணாசிரமம் தான் தேவை, 4 அடுக்கா ஜாதி இருக்கணும் அப்படின்னு சொன்ன வரைக்கும் அவங்க காந்தியை விட்டு வச்சிருந்தாங்க. அதே காந்தி இங்க ராமும் ரஹீமும் ஒண்ணு, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்னா இருக்கணும், கோவிலுக்கு இவ்வளவு காசு செலவு பண்ணாதீங்க. RSS மீது காந்தி கடுமையான குற்றச்சாட்டை வைத்தார். இந்த நாட்டினுடைய அமைதிக்கு நீங்க இடைஞ்சலா இருக்கீங்க, மதவாதத்தை கையில் எடுக்கக்கூடிய நாடு உருப்படாது, இந்தியாவை பிரிக்க பாக்குறீங்க, நீங்க இஸ்லாமியர்களை பிரித்து பாக்குறீங்கன்னா RSS ஐ கடுமையாக காந்தி சாடுகிறார். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு கேள்வி வரலாம், காந்தி மட்டும்தான் RSS சாடுனாரா, வேற யாரும் திட்டலையா? ஏன் காந்தியை இவங்க கொலை செய்வதற்கு தயாராகிறாங்க RSS Savarkar கூட்டமோ கோட்சேவோன்னு கேட்டா, காந்தி வந்து இந்தியாவின் முகமாக அன்றைக்கு உலகளவில் பார்க்கப்பட்டார். இந்த இடத்துல இருந்துதான் நம்ம மோடியுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கணும். ரொம்ப போற போக்குல 1982க்கு பிறகுதான், படம் வந்த பிறகுதான் காந்தியை தெரியும்ன்றாங்க. 1932ல இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடந்து கொண்டிருந்து அது முடிந்த சமயத்தில் இங்க இருக்கக்கூடிய காந்தியின் போராட்டத்தை அமெரிக்காவில இருக்கக்கூடிய டைம் பத்திரிகை அட்டை படத்துல காந்தி படத்தை போட்டு ரிலீஸ் பண்றாங்க. இது 1932ல நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடியே காந்தி அப்படின்ற நபரை இருந்த உலக புகழ்பெற்ற தலைவர்கள் எல்லாருமே கடித போக்குவரத்து மூலமா பேசுறாங்க. அதுல உச்சபட்சமா நான் எதை பாக்குறேன்னு சொன்னா, காந்தி மீது எத்தனை விமர்சனங்கள் இருந்தாலும் வன்முறையின் மீது ஒருபோதும் ஈடுபாடு இல்லாதவராக காந்தி இருந்தார்.
ம்.
அதுதான் RSSக்கும் மோடிக்கும் நேர் எதிர் சித்தாந்தம் நான் சொன்னேன். வன்முறையை மட்டுமே நம்பி, கலவரத்தை மட்டுமே நம்பி ஆட்சியை பிடித்த பிஜேபிக்கு கண்டிப்பாக காந்தி கசப்பாக தான் இருப்பார். அப்ப லியோ டால்ஸ்டாயவே பிரதமருக்கு தெரியுமா நமக்கு தெரியல. ஏன்னா நமக்கு இந்த பேரெல்லாம் பயன்படுத்தவே பயமா இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சாதானே இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு. அப்ப உலக புகழ்பெற்ற அந்த லியோ டால்ஸ்டாய் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, அஹிம்சை. அவர் உலக புகழ்பெற்ற எழுத்தாளர், நிறைய எழுத்துக்கள் அவருடைய இருக்கு. உலக எழுத்துக்கள் எல்லாம் வாசிச்சவர் சொல்றாரு, எனக்கு அஹிம்சை அப்படின்ற ஒரு சித்தாந்தத்திலேயோ அல்லது இந்த வழிமுறையிலேயோ ஆசிரியராக நான் ஒருவரை ஏற்றுக்கொள்ள முடியுமா, அது காந்தியா தான் இருக்கும். அப்ப இந்த லியோ டால்ஸ்டாயோ அல்லது அமெரிக்க டைம் பத்திரிகையோ இதெல்லாம் தாண்டி காந்தி மறைந்த போது 52 நாடுகள் துக்கம் அனுசரித்தார்கள். அப்ப இதெல்லாம் தெரியாதா மோடிக்குன்னு கேட்டா நிச்சயமா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
தெரிந்தும் கூட காந்தியை கொச்சைப்படுத்துவது, காந்தியை இகழ்வது அப்படின்றது இவங்களுடைய RSS சித்தாந்தத்துக்கிட்ட இவங்க வெளிப்படுத்துறாங்க. நீங்க இன்னொரு வகையில அதை பார்க்கலாம். இதுதான் ரொம்ப கூர்மையான பார்வையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மோடிக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதை தாண்டி ஒரு நெருக்கடி இருக்கு. குறிப்பாக 2024ல வாஜ்பாய், அத்வானி எல்லாரையுமே இவர் தான் சொன்னாரு, உங்களுக்கு எல்லாம் வயசாயிடுச்சு, நீங்க ரிட்டையர்ட் ஆகணும்னு சொல்லி. அந்த நெருக்கடி இப்ப இவருக்கு இருக்கு. ஏன்னா இவர் தானே சொன்னாரு நீங்க சீனியர் ஆயிட்டீங்கன்னு. அப்ப இவருக்கு அந்த நெருக்கடி இருக்கிற போது RSS இடம் நிரூபிக்க வேண்டிய கடமை இருக்கு. நான் யோகி ஆதித்யநாத்தை விட கலவரம் தூண்டக்கூடியவர் தான், நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை செய்வதற்கு நான் இருக்கேன், இன்னமுமே இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை பேசி கலவரத்தை தூண்டக்கூடிய ஆற்றல் எனக்கு இருக்கு அப்படின்றத RSS கிட்ட ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவைக்காக தான் மோடி இந்த மாதிரியான பேச்சுகளை பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஓகே, சோ அந்த வயது சார்பாக வந்திருக்கக்கூடிய முரளி மனோகர் ஜோஷியா இருக்கட்டும், எடியூரப்பாவா இருக்கட்டும், பலரும் வயதின் காரணமாக வந்து கட்டாய ஓய்வு கொடுத்து அனுப்பப்பட்டார்கள். அந்த சிக்கல் தனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அவர் இப்படி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. தேர்தல் விதிமுறைகளை தாண்டி ஒரு அறம் சார்ந்த ஒன்றாக அது இருக்காது. ஒரு பிரதமராக அவர் இப்பொழுது தியானம் இருக்கக்கூடிய செயல்பாடு அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறீர்கள். உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள். மதிவதனி அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. நிறைவு செய்யலாம் சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.